அன்பின் உள்ளங்களே, வேதத்துல ரெண்டு பசங்க இரட்டையர்கள், யாக்கோபு ஏசா. நம்மை பொறுத்த மட்டில் அவர்கள் இருவரும் அண்ணன் தம்பிதான். ஆனால் அவர்களது பிறப்பே இரட்டை பிறப்பு. முதல்ல ஏசா, அதுக்கப்புறமாக யாக்கோபு. இந்த ஏசாக்கு இருந்த தலைச்சன் உரிமையை யாக்கோபு திருடிக்கிட்டு போறான். அவன் ஏமாற்றி பறித்து கொண்டு போகிறான். இப்படி அவன் ஏமாற்றி திருடியதால் அவன் மீது பழிச்சொல் இருந்தது. அந்த சமூகமே அவனை பழிச்சொல் கொண்டுதான் பேசியது. இப்படியாக இந்த சமூகமே அவனை தூற்றிய பொழுது அவனுடைய மனசு எப்படி பரிதவித்திருக்கும்? என்னுடைய வாழ்க்கை இப்படியே தான் போக போகிறதா? என்னுடைய தலைமுறை இந்த பழிச்சொல்லை தாங்கிக் கொண்டுதான் கடக்க போகிறதா? என்னை தூற்றியவர்கள் என்னுடைய பசங்களையும் அவர்களுடைய பசங்களையும் தூற்றிக்கொண்டேதான் போக போகிறார்களா? அப்படி என்று இருந்தவனுக்கு உள்ளத்தில் ஒரு ஒளி பிறக்கிறது. ஏன் என்னுடைய தப்பை நான் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்டால் இந்த தப்பிலிருந்து என்னால் வெளிவர முடியும் அல்லவா? இந்த பழிச்சொல்லில் இருந்து என்னால் வெளிவர முடியும் அல்லவா? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கும் அல்லவா? அப்படி என்று எண்ணியவன் ஆண்டவர்கிட்ட போய் சண்டை போடுறான். ஆண்டவர்கிட்ட சொல்றான், நீர் என்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும் வரை நான் உம்மை விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு ஆண்டவரது ஆசிரை பெற்றுக் கொள்ளுகிறான். ஆண்டவரது ஆசிரை பெற்றுக்கொண்டதும் உடனடியாக அவன் ஒரு காரியம் பண்ணுகிறான். தன்னுடைய அண்ணன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கின்றான். அன்பின் உள்ளங்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரது ஆசீர் மாத்திரம் இருந்தால் போதாது. நாம் செய்த கடந்த கால தவறுகளுக்கு நாம் அவர் அண்டை மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி மன்னிப்பு கேட்கின்ற பொழுது நம்முடைய பழிச்சொல் எல்லாம் வாழ்க்கையில் ஆசிராக மாறி போகும். ஆசிராக மாறி போகும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமே இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம்தான். தொடக்க நூல் புஸ்தகத்துல யாக்கோபு தன்னுடைய பசங்கள்ல ஒருத்தனாகிய யூதாவை ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, யாக்கோபு ஏற்கனவே பழிச்சொல்லை தாங்கியவன், ஒரு ஏமாற்றுக்காரன் அப்படி என்கின்ற அவதூறின் பெயரை தன்னுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டவன், அடுத்தவர்களால் புறக்கணிக்கப்பட்டவன், இப்பேற்பட்ட நிலையில் இருந்தவன் ஆண்டவரது ஆசிரை பெற்றுக்கொண்டதன் பிறகு, ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பை பெற்றுக்கொண்டதன் பிறகு அவனுடைய தலைமுறையை ஆசீர் பெறுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. யாக்கோபு தன்னுடைய தலைமுறை ஆசிரை தன்னுடைய பசங்களில் ஒருவனாகிய யூதாவுக்கு கொடுக்கிறார். இந்த யூதாவின் குலத்தில் இருந்துதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூத ராஜ சிங்கமாக இந்த உலகத்தில் காலடி பதித்தார். நம்முடைய வாழ்க்கையில நாம கடந்த காலத்தில் எப்பேற்பட்ட தப்புக்கள் பண்ணி இருந்தாலும் ஒரே ஒரு காரியம் இன்றைய நாளில் பண்ணிக்கொள்வோம். அந்த தப்புக்களை எல்லாம் நினைத்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு விடுவோம். நம்மை தூற்றியவர்கள் தூற்றிக்கொண்டே இருக்கட்டும், நம்மை இழிவாக பேசியவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். நம்மை ஆண்டவர் போற்றுவார். ஆண்டவர் நம்முடைய மனமாற்றத்தை மதிப்பார், நமக்கான ஆசிரை கொடுப்பார். தூற்றியவர்கள் கூட ஒரு நாளில் நம்மை போற்றும் அளவுக்கு ஆண்டவர் சூழ்நிலைகளையும் நம்முடைய வாழ்க்கையையும் வாழ்நாட்களையும் மாற்றி விடுவார். அப்பேற்பட்ட ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையிலே மகிழ்ந்திருக்கவும் சிறந்திருக்கவும் வாழ்த்துகின்றேன். ஆமென்.